ரமணனின் முகத்தில் சிந்தனை படிந்தது. துர்காவின் மனப்போராட்டத்தை அவன் அறிந்தவன்தான். ஆனால் இந்த அளவு அவள் மனம் உடைந்து உடைந்திருந்து அவன் பார்த்ததில்லை. அக்கா! அவனது அழைப்பை உணராதவளாக துர்கா அசைவற்று அமர்ந்திருந்தது அவனை கவலைக்கு உள்ளாக்கியது. அருகில் சென்று அவளது தோளை தொட்டு அசைத்தான். அக்கா! ம், என்ன? துர்கா உலுக்கி போட்டவள் போல் திரும்பி பார்த்தாள். ரமணனை கண்டதும் அவள் முகத்தில் அசுவாசம் வந்தது. நீயாடா ரமணா, வேறு யாராக இருக்கும்னு நினைத்தாய்? அப்பா வந்து விட்டாரோன்னு நினைத்து விட்டேன். அப்பா இப்போதுதான் வந்தார், நீ பயப்படாமல் உட்கார். துர்கா தன் கை விரல்களை கோத்து பிரித்து கொண்டு மீண்டும் அமைதியாகிவிட ரமணன் மென்மையாக வினவினான். என்னக்கா, புதிதாய் ஏதும் பிரச்சனை வந்துவிட்டதா? ம், ஆனால் இது புதிதுதான் ரமணா, ஆனால் பழையதன் தொடர்ச்சி. புரியவில்லை. எனக்கும் வாழ்க்கையின் கணக்கு புரியத்தான் இல்லை. துர்காவின் வார்த்தைகளில் இருந்த துயரம் கண்டு ரமணன் மனம் கவிந்தான். அவனுடைய அன்பான இந்த அக்காவிற்கு என்ன குறை? அழகில் குறையா? அறிவில் குறையா? வசதியான தாய் தகப்பனை கொண்டவள்தானே. இருந்தும் இப்படி அவளே ஒரு மனச்சிறையை உருவாக்கி அதில் அடைப்பட்டு கொண்டு தவிக்கிறாளே. பொன் விலங்கை வேண்டுமென்றே பூட்டிக் கொண்டேனே, உன்னை பிரிந்தும் கூட சிறையில் வந்து மாட்டிக்கொண்டேனே. பக்கத்து வீட்டுக்குள்ளிருந்து பழைய பாடலின் ஒலி காற்றோடு கலந்து வந்து அவர்களின் காதுகளில் நுழைந்தது. யார் அந்த கயவன்? ஏன் இப்படி செய்தான்? பூ போன்ற என் அக்காவின் மனதை கசக்கி தன் காலடியில் போட்டு மிதித்த அந்த ராட்சசன் யார்? ரமணன் பல்லை கடித்து கொண்டான். துர்கா மெதுவாக தம்பியை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் எதையோ சொல்ல விரும்புவது ரமணுக்கு ரமணனுக்கு புரிந்தது. என்ன அக்கா? ரமணா, இன்றைக்கு அவனை நான் திரும்பவும் பார்த்து விட்டேன்டா. துர்கா விசும்பினாள். ரமணனின் ரத்தம் சூடேறியது. அவளது அன்பான அக்காவின் சிறகுகளை வெட்டி அவளை குற்றுயிரும் குலையுயிருமாய் போட்டிருக்கும் ராட்சசன் எவன் என்று அறிந்து அவனது தலையை வெட்டி மணலில் சாய்க்கும் ஆசை அவனுக்குள் முளைவிட்டது. எவன்காவன்? எனக்கு அவன் அடையாளம் காட்டு, அவன் குடலை உருவி மாலையாக போட்டு விடுற. வேண்டா ரமணா, உன்னிடம் அதற்காகத்தான் இந்த விஷயத்தை சொல்லாமல் மறைத்து வைக்கலாம்னு நான் நினைத்தேன். அப்படி அவனை நீ காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்னக்கா? உளராதேடா, அவனை காப்பாற்ற ஒன்றும் நான் துடிக்கவில்லை. நீ வளர்கின்ற பையன், இந்த பகையுணர்ச்சி உனக்கு எதற்கு? அதற்காக உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவனை விட்டுவிட சொல்கிறாயா? எந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டான்? அவன் ஒரு தடவை கூட என்னிடம் அத்துமீறி நடந்து கொண்டதில்லை ரமணா. இப்போது நான் நினைத்தாலும் யாருக்கு வேண்டுமானாலும் கழுத்தை நீட்டலாம். அதற்கான முழு தகுதியும் எனக்கு இருக்கிறது. அப்புறம் ஏன் கழுத்தை நீட்டவில்லை? உன் மனதிலிருந்து அவனை தூக்கி எறிந்துவிட்டு வீட்டில் பார்க்கும் மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்ட வேண்டியதுதானே? என்னால் அது முடியாதுன்னு தெரிந்திருந்தும் நீ இப்படி பேசலாமா ரமணா?
இதற்கு காரணம் அவன்தானேக்கா? இல்லை ரமணா, நான் தான் காரணம். அவன் மேல் அளவு கடந்த பிரியத்தை காண்பித்தது நான் தான். அவன் என்னை விட்டு போய் நிம்மதியாக வாழ்கிறான். அவனால் அது முடிகின்றது, என்னால் தான் முடியவில்லை. அவனை மறக்க முடியவில்லை. அவன் நினைவுகளை துரத்த முடியவில்லை. இதில் அவனிடம் போய் குற்றம் கண்டுபிடித்து எனக்கு ஆகப்போவது என்ன? மனதை கெடுப்பதும் குற்றம் தானேக்கா? அவன் அதையும் செய்யவில்லை ரமணா. என்னுடன் பழகிய காலத்தில் எவ்வளவு நாசுக்காக பழகுவான் தெரியுமா? ஒன்று தெரியுமா ரமணா? என்னக்கா? இன்றைக்கு அவன் சொன்னான், இந்த வேலை எனக்கு கிடைக்க காரணம் அவன்தானாம். இதென்ன புது கதை? கதைதான், ஆனால் உண்மை கதை. எப்படியாம்? இந்த வேலைக்கு நான் அப்ளை பண்ணவே இல்லை ரமணா. நிஜமாகவா? ஆமாம், அதோடு இன்னொன்றும் உண்டு. என்னக்கா? அவனும் என் கம்பெனியிலே வேலை பார்த்திருக்கிறான். அக்கா, இன்றைக்கு தான் இது எனக்கு தெரியுண்டா. பெங்களூரிலிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கிற புது டீம் லீடர்னு சொன்னாங்க. கையெழுத்து வாங்க போனேன். டீம் லீடராக இவன் உட்கார்ந்திருக்கிறான். My God, உன்னை பார்த்த அதிர்ச்சி கொஞ்சமாவது அவனிடம் இருந்ததா? இல்லையே, சலனமே இல்லாமல் பேசுகிறான். Bloody rascal. அந்த ராஸ்கல் தான் இந்த கம்பெனியில் வேலை காலியாக இருக்கும் விவரம் தெரிந்ததும் எனக்காக அப்ளை பண்ணினானாம். வேலை கிடைத்தவுடன் பிரிந்து விட்டோமாம். அதனால் இதை என்னிடம் அவனால் சொல்ல முடியாமல் போய்விட்டதாம். எதற்காக பிரிந்தீங்கன்னு ஒரு நொடியாவது அவன் நினைத்து பார்த்தானா? இல்லடா, அவன் நினைத்தே பார்க்கவில்லை. உன்னிடம் உரிமை பாராட்டி பேசுகிறானா? முதலில் இல்லை, வாங்க போங்கன்னு தான் பேசினான். எனக்கு கல்யாணம் ஆகிவிட்டதான்னு மறைமுக மறைமுகமாக கேட்டான். எப்படி கேட்டான்? உங்களை மிஸ் துர்கான்னு கூப்பிடுவதா இல்லை மிஸ்ஸஸ் துர்கான்னு கூப்பிடுவதான்னு கேட்டான். மேடம்னு கூப்பிடுடான்னு சொல்ல வேண்டியது தானே. அந்த நேரம் அது தோன்றவில்லையடா. சரி விடு, அப்புறமா உரிமையுடன் பேசினானா? ஆமாண்டா, எதுவுமே நடக்காதது போல் பேசுகிறான். எப்படித்தான் அப்படி பேச அவனால் முடிகின்றதோ? உன்னை போல் எத்தனை பேரை ஏமாற்றினானோ. அவனையெல்லாம் சும்மா விட கூடாதுக்கா. இல்லடா ரமணா, எனக்கு அப்படி தோன்றவில்லை. ஏமாற்ற நினைப்பவன் அந்த பெண்ணை கைவிடவில்லையே. அதே நேரம் உன்னிடமும் உண்மையை சொல்லவில்லையேக்கா. அவன் இரட்டை குதிரையில் சவாரி செய்ய ஆசைப்பட்டிருக்கிறான். அதுதான் நடக்கவில்லையே. கடைசி வினாடியில் எனக்கு உண்மை தெரிந்து விட்டதே. அதற்காக அவனை சும்மா விட சொல்கிறாயா? சும்மா விடாமல் என்ன செய்ய போகிறாய்? அவன் கையை காலை உடைக்கப் போகிறேன். வேண்டாம் ரமணா. எதற்காக வேண்டாம் என்கிறாய்? அவனை பார்த்து பயப்படுகிறாயா? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை. பின்ன ஏன் இப்படி சொல்கிறாய்? டேய், அந்த ஆள் இப்போது ஒரு குழந்தைக்கு தகப்பனாக இருப்பான்டா. அவனை அடித்தால் அது அவனோடு மட்டும் போகுமா? அவனை நம்பியிருக்கும் குடும்பத்தின் கதி என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
இது மட்டும்தான் காரணமா? துர்கா பதில் சொல்லாமல் மௌனித்தாள். ரமணன் அவளை விடுவதாக இல்லை. பேச தூண்டினான். வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? நீ உண்மை பேசுகிறவ நீ உண்மை பேசுகிறவள் என்று நினைத்தேன் அக்கா. துர்கா மீண்டும் மௌனித்தாள். பின் மெதுவாக பேசினாள். அவனை நீ அடித்தால் அவனை விட பல மடங்கு அதிகமாக எனக்கு வலிக்கும் ரமணா. அக்கா! ரமணன் திகைத்து போய்விட்டான். இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. உயிர் கொலையை விட கொடுமையானது மனதை கொலை செய்வது. அதை செய்துவிட்டு ஓடியிருக்கிறான் ஒருவன். அவனை இன்னும் மறக்க முடியாமல் நேசித்து கொண்டிருக்கிறாள் அவனுடைய தமக்கை. காதல் என்பது இவ்வளவு குரூரமானதா? அவன் கண்முன்னால் உருக்குலைந்து தவிக்கும் உடன் பிறந்தவளை கண்டபோது காதலின் மீது அவனுக்கு வெறுப்பு பொங்கியது. அவன் கெட்டவன்தான் ரமணா, எனக்கு துரோகம் செய்துவிட்டு என்னை விட்டு ஓடியவன்தான். ஆனால் ஒரு நாள் ஒரு பொழுதாவது என்னை உண்மையிலேயே அவன் காதலித்தான். அப்படிப்பட்ட நேர்மையாளன் எப்படி இன்னொரு பெண்ணை தாயாக்கினான்? அதுதான் எனக்கும் புரியவில்லை ரமணா. அதனால் தானே அவனை விட்டு விலகி நான் ஓடி வந்தேன். ஓடி வந்து என்ன புண்ணியம்? இப்படி ஒற்றை பனைமரமாய் தனித்து நிற்கிறாயே. என் தலைவிதி இதுதான், விட்டுவிடுடா. நீ ஏன் அவன் கண் முன்னால் வாழ்ந்து காட்டக்கூடாது? இப்போது வாழ்ந்து காட்டிக்கொண்டுதானே இருக்கிறேன். இதற்கு பெயர் வாழ்க்கையா? பின்ன இல்லையா? தூங்குகிறவங்களை எழுப்பலாம், தூங்குவதைப் போல் நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது. துர்கா வழக்கம் போல் மௌனிக்க ரமணனே பேச்சை தொடர்ந்தான். இன்னொருவனுடன் வாழ்ந்து காட்டுக்கா. அது என்னால் முடியாதேடா ரமணா. இப்படி தனிமரமாய் நீ நின்றால் அதுதானேக்கா அவனுக்கு வெற்றி. அப்படி அவன் வெற்றி களிப்பில் மிதக்க நீ விடலாமா? அவனை ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக என்னை தோற்றுப்போக சொல்கிறாயா? இதில் நீ தோற்க என்னக்கா இருக்கிறது? அவனை நான் காதலித்தேன். அவன்தான் துரோகி, நான் துரோகி இல்லை. வாழ்ந்தால் அவனுடன் தான் என்னால் வாழ முடியும். அவனுடன் வாழ முடியாத கல்யாண வாழ்க்கையை வேறு யாருடனும் என்னால் வாழ முடியாது. துர்கா சட்டென்று எழுந்து கீழே போய்விட்டாள். ரமணன் மட்டும் அசையாமல் அமர்ந்திருந்தான். தென்னங்கீற்றுகளின் மெல்லிய சலசலப்பு சத்தம் அவன் காதை வருடியது. துர்காவின் முடிவு அவனை உலுக்கியது. அவனை விட்டு வேறு ஒருவனை அக்காவால் கல்யாணம் பண்ணி கொள்ள முடியாதாமே? அவன் மனம் யோசித்தது. துர்காவின் காதலனோ வேறு துணையை தேடிக்கொண்டு விட்டான். துர்கா அவனது நினைவுகளோடு தனித்து நின்று விட்டாள். அவனோடு வாழ முடியாத வாழ்க்கை அவளுக்கு வேண்டாமாம். இப்போது என்ன செய்வது? இப்படியே அக்காவை விட்டு விடுவதா? ரமணனின் மனம் முரண்டியது. அவன் முள்ளை முள்ளாலேயே எடுக்க விழைந்தான். யாரால் துர்காவின் மனம் பாதிக்கப்பட்டு அவள் இப்படி தனிமையில் நிற்கிறாளோ அவனிடமே சென்று நியாயம் கேட்க நினைத்தான். கேட்டால் என்ன? உன்னால் தானேடா பாவி என் அக்கா இப்படி கல்யாணம் வேண்டாம் என்று கன்னியாகவே நிற்கிறாள்னு நேரில் பார்த்து நாக்கை பிடுங்கிக் கொள்ளும்படி அவனை இரண்டு வார்த்தை கேட்டால்தான் என்ன? ரமணனின் மனம் கொதித்தது. அவன் கண்கள் சிவக்க தன் முன் தெரிந்த இருள் போர்வையை வெறித்து பார்த்தான். இது போல்தானே என் அக்காவின் வாழ்வும் இருண்டுவிட்டது. அவனை அடிக்கத்தானே அக்கா தடை விதித்திருக்கிறாள். கேள்வி கேட்க தடை விதிக்கவில்லையே. ரமணன் ஒரு முடிவோடு எழுந்து போனான்.
ரமணன் எழுந்திருக்க முனையும் போது மாடிப்படியில் காலடி ஓசை கேட்டது. அவன் யாராக இருக்கும் என்ற சிந்தனையுடன் மாடிப்படிகளை பார்த்தான். அக்காதான் திரும்பவும் வருகிறாளா? ரமணனின் அக்கா வரவில்லை. மாறாக அப்பா வந்தார். அப்பா! ரமணன் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்து அழைத்தான். அவர் இதுபோல ரமணனிடம் தனியாக பேச வந்ததில்லை. அதைவிட அவரிடம் இதுபோல அடங்கி உட்கார்ந்து ரமணன் ஒரு நாளும் பேசியதில்லை. அவன் தீராத விளையாட்டு பிள்ளை. அப்படித்தான் சுப்பிரமணியும் கோமலவல்லியும் அவனை நினைத்தார்கள். செல்லம் கொஞ்சினார்கள். இன்று அதிசயமாய் தந்தை அவனை தேடி வரவும் அவன் ஆச்சரியப்பட்டு போனான். ரமணா என்றும் இல்லாமல் சுப்பிரமணியத்தின் குரல் ஆதுரத்துடனும் ஒரு எதிர்பார்ப்புடனும் ஒலித்தது. அவர் பற்றுக்கோலை தேடும் கொடியின் தவிப்புடன் மகனின் தோள் மேல் கை போட்டு கொண்டார். சொல்லுங்கப்பா, அக்கா என்ன சொல்கிறாள்? ஓ, இதுதான் விஷயமா? ரமணன் உஷாராகிவிட்டான். இத்தனை நேரமாக நீயும் அக்காவும் பேசிக்கொண்டிருந்தீங்களே, அது சும்மா வெறும் அரட்டை தான். இதை என்ன நம்ப சொல்கிறாயா? நம்பித்தான் ஆக வேண்டும். ரமணா, நீ என் மகன். இது என்ன புதிதாய் இன்று வந்து என்னிடம் அப்பா சொல்கிறார்? நான் பிறந்ததிலிருந்து இவர் மகன்தானே. ரமணன் அமைதி காத்தான். சுப்பிரமணியத்தின் குரல் கம்மி இருந்தது. எனக்கு பின் இந்த வீட்டின் பொறுப்பை சுமக்கப் போகிறவன் நீதான். ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? இல்லடா, உனக்கும் பொறுப்பாக இருக்க வேண்டிய வயது வந்துவிட்டது இல்லையா? நான் பொறுப்பில்லாமல் ஊர் சுற்றுகிறேன்னு யாரும் உங்களிடம் வந்து போட்டு கொடுத்தார்களா? போட்டு கொடுத்தால் நான் அதை கேட்டுக்கொண்டு இருப்பேனா? பின்ன ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? துர்காவின் கவலை என் மனதை போட்டு அரிக்கிறது ரமணா. அக்கா பாவம், என்ன செய்தது? தேமேன்னு வேலைக்கு போகுது, திரும்பி வந்து வீட்டில் விட்டத்தை பார்க்குது. அது அது அதுதாண்டா எனக்கு கவலையா இருக்கிறது. இதற்கு போய் ஏன் அப்பா இத்தனை அது போட்டார் என்று யோசனையுடன் தலையை மட்டும் ஆட்டி வைத்தான் ரமணன். சின்ன வயசுடா உங்க அக்காவுக்கு. நான் என்ன கிழவின்னா சொன்னேன்? வாழ வேண்டிய வயசு நிஜம்தான். நான் சொன்னால் அக்கா கேட்கணுமே. இப்படி கல்யாணத்தை தட்டி கழிப்பதற்கு நிச்சயம் ஏதாவது ஒரு பலமான காரணம் இருக்கும். இருக்கிறதே, அது என்னன்னு நீ தான் கேட்டு பாரேன். ஆல்ரெடி கேட்டாகிவிட்டதப்பா. எதுவும் காதல் கீதல்னாலும் பரவாயில்ல, அவள் ஆசைப்பட்டவனுக்கே அவளை கல்யாணம் செய்து வைத்து விடலாம். எப்படி முடியும்? அவள் ஆசைப்பட்டவன் கையில் பிள்ளையோடும் பக்கத்தில் அந்த பிள்ளையை பெற்ற அம்மாவுடனும் நிற்கிறானே. நான் இதை அவளிடம் கேட்க முடியாது. உன் அம்மாவும் மறைமுகமாய் கேட்டுவிட்டாள். இனி நீதாண்டா அவளுக்கு ஒரு வழி செய்யணும். ரமணனுக்கு சுப்பிரமணியத்தை பார்க்கையில் மனதை என்னவோ செய்தது. அவன் அண்ணாந்து பார்க்கும் கம்பீரத்தோடு இருக்கும் அப்பா தன் நிலையிலிருந்து கீழிறங்கி வந்து பெண்ணுக்காக மகனிடம் இந்த அளவுக்கு தணிந்து பேசுவதை நினைத்து சங்கடப்பட்டான். நீங்க கவலையே படாதீங்க அப்பா, நான் அக்காவிடம் பேசி பார்க்கிறேன். பேசிப்பார். உன்னை நம்பித்தான் நான் இந்த பெரிய பொறுப்பை உன்னிடம் ஒப்படைத்திருக்கிறேன். சுப்பிரமணி வருத்தத்தோடு இறங்கி சென்று விட்டார். அவரின் தளர்ந்த நடையை கண்ட ரமணனுக்குள் கொலை வெறிய கிளம்பியது.
அவன் துர்காவின் காதலனை சந்தித்தே தீர்வது என்ற முடிவெடுத்துக்கொண்டு படியிறங்கினான். துர்கா சாலை போக்குவரத்தில் திணறிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு முன்னாடி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தவன் காதுக்கு செல்போனை அணைவாக கொடுத்து தலையை ஒரு பக்கம் சாய்த்தவாறு வண்டியை ஓட்டி கொண்டிருந்தான். நேராக செல்லாமல் அவனுடைய வாகனம் இங்கும் அங்குமாய் வளைந்து செல்ல துர்கா எரிச்சலுற்றாள். ஒன்று ஒழுங்காய் முன்னால் போய் தொலைக்க வேண்டும், இல்லை என்றால் வழியை விட்டு தொலைக்க வேண்டும். இது என்ன இவன் இப்படி வண்டியை ஓட்டுகிறான்? அவனோ செல்போனிலிருந்து காதை எடுக்காமல் சர்க்கஸில் வண்டியை ஓட்டி கொண்டிருக்க துர்கா அவஸ்தைக்கு ஆளானாள். விலகி ஓட்ட நினைத்தவளின் வழியின் குறுக்கே அவனது வண்டி வந்துவிட இரு வண்டிகளும் மோதிக்கொண்டன. அவன் அப்போதும் செல்போனை காதில் வைத்துக்கொண்டே துர்காவிடம் சண்டைக்கு வரவும் துர்கா பொறுமை இழந்து விட்டாள். ஐ, ஒன்று வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு சொல் செல்போனில் பேசு, இல்லைன்னா செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டு. இப்படி நடு ரோட்டில் வண்டியை ஓட்டிக்கொண்டு செல்போனில் பேசிக்கொண்டிருக்கிறாயே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா என்று கேட்டுவிட்டாள். அவ்வளவுதான், அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. இது என் செல்போன், நான் அப்படிதான் என் இஷ்டத்துக்கு பேசிக்கொண்டே வண்டியை ஓட்டுவேன், அதை கேட்க நீ யாரு என்று பொரிந்து கொட்டினான். உன் இஷ்டத்தை எல்லாம் உன் வீட்டோடு வைத்து கொள்ள வேண்டும். இப்படி நடு ரோட்டில் வண்டியை ஓட்டி கொண்டு பேசினால் நான்கு பேர் கேட்கத்தான் செய்வாங்க. அவங்க யாரு என்ன கேட்க? ம், பொதுஜனம். நீ செல்போனில் பேசுவதால் நீ மட்டும் அடிபட்டு தொலைந்தால் பரவாயில்லையே, ஊரில் இருக்கிற அத்தனை பேரையும் ஆக்சிடென்ட் பண்ணி தொலைக்கிறாயே. பார்த்தாயா நான் ஆக்சிடென்ட் பண்ணியதை நீ பார்த்தாயா? புதிதாக எங்கே போய் பார்க்க? இப்போது என் வண்டியில் வந்து மோதி இருக்கிறாயே, இதற்கு என்ன சொல்ல போகிறாய்? நீ வந்து என் வண்டியில் மோதிவிட்டு என்னை குற்றம் சொல்கிறாயா? குடித்துவிட்டு தள்ளாடுகிறது போல உன் வண்டி தள்ளாடிக்கிட்டு போனால் வேறு என்ன ஆகும்? வண்டியை ஓட்டி அராஜகம் பண்ணுகிறவனெல்லாம் பத்திரமாய் போடு போய்விடுகிறாங்க. ரூல்ஸை மதித்து வண்டியை ஓட்டுகிற அப்பாவிகள் தாம் அடிபட்டு தொலைக்கிறாங்க. அவன் வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கிவிட துர்காவிற்கு பயம் வந்துவிட்டது. ஆனால் சுற்றிலும் ஆள் சூழ்ந்து நின்ற தைரியத்தில் அவள் பயத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாள். அப்போது ஒரு கார் வந்து நின்றது. கையில் குழந்தையோடு கைலாஷ் காரிலிருந்து இறங்கினான். என்ன துர்கா, என்ன சண்டை? பொது இடத்தில் அவனை முறைத்து கொள்ள மனமில்லாமல் துர்கா வேண்டா வெறுப்பாக விவரம் சொன்னாள். மிஸ்டர், பெண்கள் கூட ஏன் வீணாக தகராறு பண்ணுகிறீங்க? நீங்க செல்போனில் பேசிக்கொண்டே வண்டியை ஓட்டியது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? துர்காவிற்கு உதவிக்கு ஆள் வந்துவிட்டது தெரிந்ததும் சண்டை போட்டு கொண்டிருந்தவன் ஜகா வாங்கினான். நீங்க கிளம்புங்க துர்கா. அவள் கிளம்பாமல் அவன் கையில் இருந்த குழந்தையை பார்த்தாள். ஒன்றரை வயது மதிக்கத்தக்க அந்த குழந்தை அழகாய் அவளை பார்த்து பொக்கை வாயை திறந்து கன்னம் குழிய சிரித்தது. அந்த குழந்தையின் சிரிப்பில் மயங்கி போனாள் துர்கா. இது கைலாஷின் குழந்தை. துர்காவிற்குள் அலையலையாய் உணர்வுகள் பொங்கி எழுந்தன. அந்த குழந்தையை வாங்கி அணைத்து உச்சி முகர அவள் துடித்தாள்.
காருக்குள் பார்த்தாள். வேறு யாரும் இல்லை. குழந்தையின் அம்மா எங்கே என்று கேட்டாள். இல்லை. அவன் அவளுடைய கண்களுக்குள் பார்த்தான். வரவில்லை போல என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவள் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாமல் குழந்தையை வாங்க கை நீட்டினாள். அது தாவிக்கொண்டு வந்தது. How sweet. பெயர் என்ன? பவித்ரன். ஓ, பவித்திரமான அன்பில் உருவானவனா இவன்? துர்காவின் மனம் வலித்தது. ஆனால் அவள் கையில் இருந்த பூக்குவியலை வெறுக்க அவளால் முடியவில்லை. குழந்தையின் கன்னத்தில் இதழ் பதித்தாள். கொடுத்து வைத்தவன். குழந்தையின் கன்னத்தை பார்த்து கொண்டே கைலாஷ் கூறவும் துர்காவுக்குள் கோபம் குமிழ்விட்டது. இவன் இடத்தை கொடுத்தால் மடத்தை பிடிக்க நினைப்பான் என்று அவள் நினைத்து கொண்டாள். அவளுடைய வேதனையை புரிந்து கொள்ள மாட்டாமல் வேறு ஒருத்தியுடன் குடும்பம் நடத்தி குழந்தையும் பெற்றுக்கொண்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாமல் அவள் முகம் பார்த்து பேசுவான். குழந்தையை வாங்கிக்கங்க. அவள் கராராய் குழந்தையை நீட்ட அவன் வாங்கிக் கொள்ள கை நீட்டினான். குழந்தை அவனிடம் போக மறுத்தது. அவள் கழுத்தை கட்டி கொண்டது. துர்காவின் மனம் பொங்க அவள் மீண்டும் குழந்தையை அணைத்து கொண்டாள். அதை கனிவுடன் பார்த்து கொண்டு நின்றிருந்த கைலாஷின் முகத்தில் ஆயிரம் ஆயிரம் உணர்வுகள் பிரதிபலித்தன. குழந்தையை வைத்துக்கொண்டு எப்படி காரோட்டுனீங்க? பழகிவிட்டது. வேடிக்கை பார்க்க குழந்தையை அழைத்து கொண்டு வந்தீங்களா? இல்லை, கிரஷிலிருந்து குழந்தையை அழைத்து கொண்டு போகிறேன். கிரஷிலிருந்தா? குழந்தையின் அம்மா வேலை பார்க்கிறாங்களா? துர்கா கைலாஷின் முகம் பார்க்காமல் வினவ அவன் எதையோ சொல்லத் துடிக்கும் பார்வையுடன் அவளை பார்த்து கொண்டு நின்றான். பின் மெதுவாக கூறினான், இல்லை. இல்லையா? அப்புறம் ஏன் குழந்தையை கிரஷில் விட வேண்டும்? அவனுக்கு அம்மா இல்லை. துர்கா அதிர்ந்து போய் கைலாஷை பார்த்தாள். என்ன, குழந்தைக்கு அம்மா இல்லையா? ம், இவன் பிறந்த போதே அவங்க இறந்து விட்டாங்க. துர்காவின் மனதில் பல வகையான உணர்வுகள் ஒரே நேரத்தில் பொங்கி எழுந்தன. தன் கையில் மனம் கவரும் விதத்தில் அழகாக சிரிக்கும் அந்த குழந்தைக்கு தாய் இல்லை என்பதை உணர்ந்ததால் உண்டான பரிதாபம். இந்த ஒன்றரை வருடங்களாக இதை சொல்லாமல் அவன் கை குழந்தையுடன் ஏன் மறைந்து வாழ்ந்தான் என்று மனதில் தோன்றிய சந்தேகம். இப்போது மட்டும் இதை ஏன் இவளிடம் சொன்னான் என்ற சந்தேகம். I'm sorry என்றாள் துர்கா. பரவாயில்லை. குழந்தையை வாங்க கை நீட்டினான் கைலாஷ். குழந்தையை யார் பார்த்து கொள்வது? நான் தான். அவன் இலகுவாக கூறிவிட்டு காருக்குள் ஏறிக்கொண்டான். கை அசைத்து விடை பெற்றுவிட்டு அவன் போய்விட மாலையில் ரமணனிடம் கண் கலங்கினாள் துர்கா. அந்த குட்டி பையன் அவ்வளவு அழகா இருக்காண்டா ரமணா, என்னிடம் எப்படி ஒட்டி கொண்டான் தெரியுமா? அக்கா, நீ அவனிடம் நின்று பேசியதே தவறு. இதில் அவனுடைய குழந்தையை வேறு வாங்கி கொஞ்சியிருக்கிறாய். நீ அந்த குழந்தையை பார்த்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாய். நான் அதை பார்க்கவே வேண்டாம். போடா, நீ இப்படித்தான் பேசுவாய். நான் உன்னுடைய தம்பி, எனக்கு இப்படித்தான் பேச வரும். எப்படியோ பேசு. அந்த குழந்தைக்கு தாய் இல்லை என்றதும் எனக்கு மனம் தாளவில்லை. ஏன் நீயே அந்த குழந்தைக்கு தாயாக போய்விட வேண்டியதுதானே ரமணா?
பின்ன என்னக்கா, உன்னை ஏமாற்றியவன் கையில் குழந்தையோடு வந்து நிற்கிறான். நீ அவன் சட்டையை பிடித்து நியாயம் கேட்காமல் அவனுடைய பொண்டாட்டி செத்து விட்டதற்கு கண்ணீர் வடிக்கிறாய். போதுண்டா, என் மனம் கல்லில்லை, அவன்தான் அயோக்கியன். அந்த பச்சை மண் என்னடா பாவம் செய்தது? போதுங்கா, ஓவரா பாசமழையை பொழியாதே, வா தூங்க போகலாம். அன்று இரவு துர்கா தூங்கிய பின் எதற்காகவோ அவளுடைய அரைப்பக்கம் சென்றவன் தூங்கும் தமக்கையின் முகத்தில் ஒரு தெளிவு இருப்பதை கண்டான். அவனுடைய புருவங்கள் உயர்ந்தன. சத்தமில்லாமல் அவளுடைய அரைக்கதவை சாத்திவிட்டு சிந்தனையுடன் உறங்கப் போனான். அடுத்த வாரத்தில் ஒரு நாள் துர்கா வேலையை விட்டு வரும்போது கையில் குழந்தையோடு அவன் படியேறி வந்தான். துர்காவின் கண்கள் குழந்தையின் பக்கம் தாவ குழந்தை அவளிடம் தாவியது. என்ன சார், ஆஃபீஸ்க்கு குழந்தையை கொண்டு வந்து விட்டீங்க? ப்ராஜெக்ட் ஒர்க் பெண்டிங், நைட்டில் டியூட்டியை பார்க்கணும். குழந்தை பார்த்து கொள்ள ஆளில்லை, தூக்கி கொண்டு வந்து விட்டேன். உங்களுக்கு தான் பெத்தவங்க இல்லை, குழந்தையின் அம்மாவிற்கு இருப்பாங்களே. அவன் அவளை நிதானமாக பார்த்துவிட்டு கூறினான். இல்லை. ம்? துர்கா ஒரு முடிவோடு அவனை ஏறிட்டு பார்த்தாள். ஓகே சார், குழந்தை என்னிடம் இருக்கட்டும், நீங்கள் டியூட்டியை பாருங்க. உனக்கு ஏன் வீண் சிரமம்? ஒரு சிரமமும் இல்லை. என் வீட்டில் அம்மா, அப்பா, தம்பி இருக்கிறாங்க. நான் காலையில் வரும்போது குழந்தையை கூப்பிட்டு கொண்டு வருகிறேன். Thank you Durga. இந்தா, இது குழந்தைக்கு வேண்டிய மாற்று துணியும் பால் பவுடரும் இருக்கும் பை. கொடுங்க. குழந்தையுடன் வீட்டுக்கு சென்ற துர்காவை பார்த்து கோமலவள்ளியும் சுப்பிரமணியும் திகைக்க ரமணன் பல்லை கடித்தான். உனக்கு இது தேவையாக்கா? ஏய் பாவண்டா ரமணா, இதன் அப்பாவிற்கு நைட் டியூட்டி, அம்மா இல்லை, இந்த குழந்தை என்ன செய்யும்? இத்தனை நாளும் என்ன செய்ததோ அதை செய்துவிட்டு போகிறது. நீ ஏன் இந்த பொறுப்பை இழுத்துவிட்டு கொள்கிறாய்? எனக்கு மனம் வரவில்லைடா. எதனால்? ரமணனின் கேள்வி கூர்மையாக வந்தது. தெரியவில்லை. ஊரில் இதுபோல் ஆயிரம் அனாதை குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் உனக்கு வராத பாசம் இந்த குழந்தையின் மேல் மட்டும் ஏன் வருகிறது? அதுதான் தெரியவில்லைன்னு சொல்கிறேனே. நான் சொல்லவா? துர்கா சொல் என்று சொல்லவில்லை. மௌனமாக குழந்தையின் கையை பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தாள். இது உன் அவனின் குழந்தை, அதுதானே காரணம்? பேச்சை விடு ரமணா. இல்லை என்று உன்னால் சொல்ல முடியவில்லை பார்த்தாயா? இருக்கலாம், நீ சொன்னது ஒரு காரணமாக இருக்கலாம். அதற்காக என்னை என்னடா செய்ய சொல்கிற? அவன் கை குழந்தையோடு உன் முன்னால் வந்து நின்று வேஷம் போட்டு உன் மனதை கலைக்க பார்க்கிறான். என் மனதுதான் ஏற்கனவே கலைந்து போய் கிடக்கிறதே. அவன் புதிதாய் என்ன பண்ணிவிடப் போகிறான்? அக்கா, அவன் பரிதாபத்தை சம்பாதித்துக் கொள்ள பார்க்கிறான். அது புரியாமல் நீ முட்டாளாகி விடாதே. குழந்தைக்கு ஒன்றரை வயதாகிறது ரமணா. இதுக்கு எத்தனை வயதானால் எனக்கு என்ன? நான் கேட்டேனா?
குழந்தை பிறந்த உடனே அதன் தாய் இறந்து போய் விட்டாளாம். உன் வாழ்வை தட்டி பறித்து கொண்ட பாவம் அவளை வாழ விடுமா? இப்படியெல்லாம் பேசாதே ரமணா. நான் கௌதம புத்தர் இல்லை, எனக்கு இப்படித்தான் பேச வரும். அதை விடு. இந்த ஒன்றரை வருடமாய் இந்த குழந்தையை காட்டி என்னிடம் பரிதாபம் சம்பாதித்துக் கொள்ள விரும்பாதவர் இப்போது மட்டும் புதிதாக அதை செய்வாரா? துர்காவின் கேள்வியில் இருந்த நியாயம் ரமணனின் புத்திக்கு உரைக்கத்தான் செய்தது. இப்போதும் அவராகவே வந்து என்னிடம் இந்த குழந்தைக்கு அம்மா இல்லை என்ற உண்மையை சொல்லவில்லை ரமணா. தற்செயலாகத்தான் எனக்கு தெரிந்தது. ரமணனுக்கு துர்கா கைலாஷின் சார்பாக நின்று வாதாடியது பிடிக்கவே இல்லை. ஆனால் துர்காவின் முகத்தில் நீண்ட நாட்களுக்கு பின்னால் வந்திருந்த மலர்ச்சியையும் கெடுக்க அவனுக்கு விருப்பமில்லை. அவன் பேசாமல் எழுந்து போய்விட்டான். கோமலவல்லியும் சுப்பிரமணியும் துர்காவை தீவிரமாக விசாரித்தனர். இது யாருடைய குழந்தை துர்கா? சுப்பிரமணி கேட்டார். என்னுடைய டீம் லீடரின் குழந்தைப்பா. அவருக்கு இன்றைக்கு நைட் டியூட்டி, அதனால் நான் தூக்கி கொண்டு வந்தேன். துர்கா குழந்தைக்கு பால் பவுடரை கலக்கியவாறு பதில் கூறினாள். அவர் குழந்தைக்கு என்னவானால் நமக்கென்ன துர்கா? வீட்டில் இந்த குழந்தையின் அம்மா இருப்பாளே, அவள் இதை பார்த்து கொள்ள மாட்டாளா? கோமலவல்லி கோபப்பட்டாள். இல்லம்மா, இந்த குழந்தைக்கு அம்மா இல்லை, இது பிறக்கும் போதே இறந்து விட்டாளாம். துர்காவின் பதிலில் சோகம் இருந்தது. தாய்மை பெண்களின் பிரத்யேக உணர்வு. கன்னியான துர்காவிற்கு தாயில்லாத குழந்தையின் மேல் அவ்வளவு பாசம் பொங்கும்போது இரண்டு குழந்தைகளை பெற்ற கோமலவல்லி இரக்கப்பட மாட்டாளா? என்னடி சொல்கிற, இந்த குழந்தைக்கு தாய் இல்லையா? ஆமாம்மா. ஐயோ பாவம், இங்கே கொடு. பெண்கள் கூட்டணி சேர்ந்துவிட ஆட்சேபிக்க வழி இல்லாமல் சுப்பிரமணி மனத்தாங்களுடன் அங்கிருந்து நகர்ந்து விட்டார். அவரையும் விடுவேனா என்று குழந்தை தவழ்ந்து சென்று அவருடைய கைலியை பற்றி இழுத்தது. திரும்பி பார்த்த சுப்பிரமணியை பார்த்து சிரித்தது. அவர் ஆச்சரியப்பட்டு போனார். அடடே, என்னடி கோமலம், இந்த குழந்தை இப்படியெல்லாம் செய்யுது? அச்சு அசல் நம்ம ரமணன் மாதிரியேதான். அவனும் சின்ன வயதில் இப்படிதான் தவழ்ந்து வந்து உங்கள் கைலியை பிடித்து இழுப்பான். நிஜந்தாண்டி, அவன்கிட்ட இருக்கும் அதே குறும்பு இந்த குழந்தையிடமும் இருக்கே. சுப்பிரமணி குனிந்து குழந்தையை கையில் எடுத்து கொண்டார். கோமலவல்லி குழந்தைக்கு பால் கரைத்து புகட்டினாள். அவர்கள் இருவர் மனதையும் கொள்ளை கொண்ட குழந்தை போதாது என்று ரமணனை பார்த்து கையாட்டி சிரித்தது. மழலையாய் பிதற்றியது. அவன் இதற்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன் என்ற பாவனையில் அதை பார்த்து முறைத்தான். குழந்தை ஏண்டா முறைக்கிற என்று துர்கா சண்டைக்கு வந்தாள். கூட பிறந்தவனை நேற்று வந்த குழந்தைக்காக அதட்டுகிறாயா? இது கொஞ்சம் கூட சரியில்லக்கா, ரமணன் எரிச்சலுடன் சொன்னான். நேற்று வந்தால் என்ன, இன்று வந்தால் என்ன, குழந்தை குழந்தைதானேடா. துர்கா எரிச்சல் பட்டாள். போதும்க்கா, நீ இதோட நிறுத்து. குழந்தைய அம்மாவும் அப்பாவும் கொண்டாடட்டும், என்னிடம் அதை எதிர்பார்க்காதே. இது பச்சை குழந்தைடா. இல்லையே, இது வேறு நிறத்தில் அல்லவா இருக்கிறது. நீயும் உன் கேலியும். இது கேலி இல்லை, எச்சரிக்கை.
எதை பற்றியாம்? இந்த விபரீத விளையாட்டு வேண்டாம், நிறுத்திக்கொள். போடா, இதில் என்ன விபரீதம் இருக்கிறது? கை குழந்தையோடு நிற்பவனுக்கு உன்னை ஒரு நாளும் இரண்டாம் தாரமாக நம் வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டார்கள், புரிந்து கொள். துர்காவின் மனதிற்குள் ஒரு சிலிர்ப்பு ஓடியது. நடக்குமா? அது நடக்குமா? அப்படி நடந்துவிட்டால் அவள் கைலாஷின் அருகே உரிமையுடன் வாழ ஆரம்பித்து விடலாமே. அவனை மறக்கவும் முடியாமல் நினைக்கவும் பிடிக்காமல் தவிக்கும் அந்த தவிப்பு நின்றுவிடுமே. அடுத்தது காட்டும் பளிங்கு போன்ற முகத்தை கொண்ட துர்காவின் உணர்வுகளை ரமணன் எளிதாக கண்டுபிடித்து விட்டான். அவன் முகம் கடுத்தது. வேண்டாம் அக்கா, வீணான எதிர்பார்ப்பை வளர்த்து கொள்ளாதே. கைலாஷ் ஒரு துரோகி. துர்கா பதில் சொல்லாமல் தலையை கவிழ்த்து கொண்டாள். மறுநாள் குழந்தையை கைலாஷிடம் ஒப்படைத்த போது குழந்தை அவளை விட்டு போக மறுத்தது. ஒரு தாயின் உணர்வோடு அதை பிரிய மனமில்லாமல் பிரிந்தாள். மறுவாரத்தில் மீண்டும் கைலாஷுக்கு ஒரு இரவு நேரம் பணி வந்துவிட அவளே தானாக முன் வந்து குழந்தையை கேட்டு வாங்கி கொண்டு போனாள். மெல்ல குழந்தை துர்காவின் வீட்டில் ஒருவனாகி விட்டான். இனி பொறுக்க முடியாது என்ற முடிவிற்கு ரமணன் வந்துவிட்டான். நடப்பதை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவன் கைலாஷை வெறுத்தான். என் அக்காவை காதலித்து நம்பிக்கை துரோகம் செய்து அவளை உயிருடன் சாகடித்துவிட்டு வேறு ஒருத்தியுடன் குடும்பம் நடத்தி குழந்தையும் பெற்றுக்கொள்வானாம். இப்போது பொண்டாட்டி சாகவும் என் அக்காவை தேடி வந்து குழந்தையை காட்டி பரிதாபம் சம்பாதித்து கொண்டு இரண்டாம் தாரமாய் என் அக்காவை கல்யாணம் பண்ணி கொள்ள பார்ப்பானாம். என்னை என்ன கேனை என்ன அவன் நினைத்து விட்டானா? துர்கா குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்த ஒரு இரவு வேளையில் நண்பன் வீட்டிற்கு படிக்கப் போவதாக கூறிவிட்டு ரமணன் கைலாஷை தேடி சென்றான். ஹலோ, I'm Kailash. நீங்க துர்காவின் தம்பி தானே? வரவேற்பறையில் காத்து கொண்டிருந்தவனிடம் வந்து கை கொடுத்தான் கைலாஷ். பதிலுக்கு கை கொடுக்காமல் ஜீன்ஸ் பாக்கெட்டில் கையை விட்டு கொண்டு நின்ற ரமணன் கைலாஷை எரித்து விடுவது போல பார்த்தான். நான் துர்காவின் தம்பி என்று உனக்கு எப்படி தெரியும்? உங்களை விட வயதில் பெரியவன் நான். உங்களை நான் மரியாதையுடன் கூப்பிடும்போது நீங்க என்னை வா போன்னு பேசுறீங்களே. எல்லாம் உனக்கு இந்த மரியாதையே போதும். கேட்ட கேள்விக்கு முதலில் பதிலை சொல்லு. துர்காவின் பேரண்ட்ஸ் யார்? அவளுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? அவங்க என்ன செய்கிறாங்க என்ற விவரம் தெரியாமல் இருப்பதற்கு துர்கா யாரோ நான் யாரோ இல்லை. எனக்கு உங்களை தெரியும். இதை கேட்கத்தான் இந்த ராத்திரி வேளையில் என்னை தேடி வந்தீங்களா? நான் கேட்க வந்ததே வேறு. என்னன்னு சொல்லுங்க. நீ உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? ப்ராஜெக்டை சீக்கிரமாய் முடிக்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். திமிரா? அதெல்லாம் இல்லைங்க. இதற்கு முன் எங்கே இருந்தாய்? பெங்களூரில். அங்கேயே இருந்து தொலைக்க வேண்டியது தானே. சென்னைக்கு ஏன் வந்தாய்? ஏன் நான் சென்னைக்கு வந்தால் என்ன? சென்னையை உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துக்கிறா கொடுத்திருக்கிறாங்களா? திரும்பவும் திமிராக பேசுகிறாய். இல்லவே இல்லை. இப்போதும் நீங்கள் கேட்டதற்கு தான் நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
எவளோ ஒருத்தியை அம்மாவாக்கிவிட்டு அவளுடன் பெங்களூரில் குடும்பம் நடத்த ஓடினாயே, அப்படியே தொலைந்து போவதற்கு என்ன? ஏன் திரும்பி வந்தாய்? என் அக்காவின் வாழ்க்கையை பாழடிக்கவா? ரமணன், சீச்சி, உன் வாயால் என் பெயரை சொல்லாதே. இது ஒரு உத்தமரின் பெயர். ஆனால் அதுதானே உங்களின் பெயராகவும் இருக்கிறது. உங்களை நான் கூப்பிட வேண்டுமானால் ரமணன் என்றுதானே கூப்பிட வேண்டும். ரமணன் நெருப்பாக முறைக்க கைலாஷோ நீராக நின்றான். கைலாஷின் அமைதியை ரமணன் நம்பிவிடவில்லை. இவன் காரியவாதி என்றுதான் அவன் நினைத்தான். என் அக்காவை வளைக்கப் பார்க்கிறான். அவளுடைய தூய்மையான காதல் உணர்வுகளை தூண்டிவிட்டு இவன் அதில் குளிர்காய பார்க்கிறான். இவன் அயோக்கியன் என்று தெரிந்த பின்னாலும் இவன் மேல் உயிரையே வைத்திருக்கும் என் அக்காவின் கருணையை சம்பாதித்து அவளை இவனுடைய பிள்ளைக்கு சித்தியாக்க பார்க்கிறான். இதுதான் ரமணனின் மனக்குமுறலாக இருந்தது. அவன் கோபத்துடன் கைலாஷை முறைத்தான். இந்த நடிப்பையெல்லாம் நம்பி ஏமாந்து போக நான் ஒன்றும் என் அக்கா இல்லை, தெரிந்து கொள். பொறுங்க பொறுங்க, உங்க அக்கா நம்பினாளா? யாரை நம்பினாள்? என்னையா? Good joke Kailash. Ramanan அடக்க முடியாத கோபத்துடன் எகிரி கைலாஷின் சட்டையை பிடித்தான்.